ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மண்டே மார்னிங் பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. ஆக்சுவலாக சாட்டர்டே சண்டேவே லீவு தான். 2 நாள் சமாளிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதுனாச்சு. இன்னொரு 10 டேஸ்க்கு மேலே இருக்குது, எப்படி சமாளிக்க போகிறதுன்னு தெரில. இதில் முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, சாப்பிட்றக்கு அடிக்கடி வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. முக்கியமாக இந்த 8-9 இயர்ஸ் ஓல்டு அப்படின்னாவே கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க ஸ்நாக்ஸு. நம்ம ஒவ்வொரு டைமும் போயிட்டு கிச்சனில் நின்று செஞ்சு அதை திரும்பலாம் வாஷ் பண்ணி அது ரொம்ப போர் அடிக்கும், நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் முக்கியமாக இந்த மாதிரி சாப்பிட்ற கேட்குற பசங்க இருக்காங்க, நல்லா சாப்பிடுவாங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் அப்படின்னா கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்லேயே வந்து இந்த ராகி பக்கோடா, இந்த கெட்டி பக்கோடா, அதுக்கப்புறம் முறுக்கு, இந்த மாதிரியெல்லாம் முடிஞ்சால் வந்து செஞ்சு வச்சிட்டோன்னா, ஒரு டப்பாவிலேயே போட்டு வச்சிட்டோன்னா அதுலேயும் வந்து வெரைட்டி கேட்பாங்க. வெறும் முறுக்கு மட்டும் செஞ்சோம்னா அது வந்து ஒரு 2 நாளைக்கு மேலே போகாது. ஸோ அதனால் அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு, இப்போல்லாம் ரெடி மிக்ஸ் கூட விற்கிது இல்லையா, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா அந்த மாதிரி கூட வாங்கி டக்குன்னு வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா எடுத்து போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. நைட்டு வந்து மழை பெஞ்சிருந்துச்சு. சரி அதனால் செடியெல்லாம் எப்படி இருக்குதுன்னு போய் பார்க்கலான்னு போயிருந்தேன். செடி எல்லாமே வந்துட்டு அந்த ட்ரேவெல்லாம் தண்ணி நிரம்பி இந்த பக்கமாக சாரல் அடிச்சுது. ஸோ அதனால் தண்ணியெல்லாம் நிரம்பி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கற்பூரவள்ளி தழை பார்த்தோன்னா ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக வந்து நம்ம வீட்டில் வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தது. எல்லார் வீட்லேயும் கம்பல்சரி இது இருக்கும். என்னென்னா முக்கியமாக குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. சளிக்கு வந்து இதை கஷாயம் மாதிரி வச்சு கொடுப்பாங்க இல்லையா, ரொம்பவே நல்ல எஃபெக்ட் கொடுக்குது. அதுக்காகவே நான் வந்து அதை வந்து எங்கே போனாலும் மறந்துடுறதை எடுத்துகிட்டு வரக்கு நானும் தேடி பார்த்துட்டே இருந்தேன். கீழே வந்துட்டு நம்ம அப்பார்ட்மெண்ட்டு கீழே வந்து இருந்துச்சு. ஸோ அதை வந்து கொஞ்சமாக ஒடிச்சு கொண்டாந்து வச்சது தான். இப்போ ஒரு 20 டேஸ்க்கு மேலே இருக்கும், ஒரு மாதம் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா படர்ந்துருந்துச்சு. அந்த ஒரு தலையை ஒடிச்சு நல்லா கஷாயம் வச்சு குடித்தாலே போதும். இப்போ ஒரு சிலர் வந்து இந்த கஷாயத்துக்கும் வந்துட்டு சளி வந்து போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, நம்ம நான்ஸ்டாப் தும்மல் வரும் இல்லையா, தும்மல் வந்து லைட்டாக ரன்னிங் ரோஸ் இருக்கும், ஏதாவது சளியோட சிம்டம் அப்போ தான் ஆரம்பிக்கும். அதை நல்லா மைனூட்டாக கூட இருக்கலாம், ஒரு வேளை டயர்டாக கூட ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்பவே சளி வரப்போகுது அப்படிங்கிறப்பே நம்ம முதல் நாளே வந்து கொடுத்துடணும். இந்த மாதிரி கஷாயம் வச்சு கொடுத்தோம்னா உடனே வந்து சரியாயிடும். ஒரு நாள் லேட் பண்ணிங்க அப்படின்னாலும் அது த்ரோட்லேயோ நெஞ்சிலையோ கட்டிடும். ஸோ அந்த மாதிரி கட்டிடுச்சுன்னா நம்ம ரெகுலராக வந்து இது கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸ்லோவாக தான் வந்து இதாகும். ஒரு சில குழந்தைங்களுக்கு உடனே வந்து சளி ஜாஸ்தியாக இருந்தாலுமே அந்த வாமிட்டிங் மூலமாக அதை குடித்த உடனே வந்து வாமிட் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு உடனே சரியாயிடும். ஒரு சிலர் வரல அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் ரெடி ஆகும். ஸோ அதனால் கண்டினியூவாக குடிச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறமா எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு பாத்திரம் எல்லாம் வந்து வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி ஃபுல் டேவும் ஃப்ரீ தான் அப்படிங்கிறனால பாத்திரம் எந்த டைமுக்கு வேணாலும் மெதுவாக ஸ்லோவாக வாஷ் பண்ணிக்கலாம். எந்த ஒர்க்கு வேணாலும் ஃபஸ்ட்டு பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு 11 o'clockலாம் வந்து கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிச்சிடணும். 12:30க்கெலாம் திரும்ப போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறக்காக. இன்றைக்கி எந்த இதுவும் இல்லை, ஃப்ரீயாக அப்படியே வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. நான் போட்டிருக்கிற குர்த்தா வந்து மேக்ஸ் கலெக்ஷன் தான். இப்போ ஒரு 1.5 மாதம் இருக்கும் முன்னாடி தான் அதை, 1.5 மாதத்துக்கு முன்னாடி தான் அதை வந்து வாங்கினேன். ஒரு 4 குர்த்தா வாங்கினேன். பட் அது 4மே வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருந்துச்சு. எனக்கு வந்து அது சூட் ஆகலை. நான் எப்பவும் போகிற மேக்ஸ் பிரான்ச் வந்து வேறு பிரான்ச்சு, அதை விட்டு வேறு ஒரு பிரான்ச்சுக்கு போய் எடுத்தோம். ஸோ அதனால் ஓரளவு கலெக்ஷன் வந்து திருப்தியாக இல்லை. ஸோ இந்த ஃப்ளாரல் டிசைன் பார்த்தோன்னா ரொம்ப நாள் முன்னாடியே வந்துருச்சு இல்லையா, இந்த பெரிய பெரிய பூவாக இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம். சரி நம்மளும் இதில் ஒன்று எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ட்ரெஸ் எடுத்திருந்தேன். பட் எனக்கு அது சூட் ஆகவே இல்லை. ஸோ அதனால் நான் அதை வந்து ரஃப் யூஸ்க்கு போட்டுட்டேன். அந்த மாதிரி ஒரு சில கலர், ஒரு சில டிசைன்ஸ், ஒரு சில பேட்டர்ன் எல்லாம் ஒரு சிலருக்கு அது வந்து ஒரு சில ஃபேஸ்க்கு வந்து அது சூட் ஆகாது. அவங்களோட ஹைட் வெயிட்டுக்கு கூட அது வந்து பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி தான் போல். அதனால் இதை வந்து ரஃப் யூஸ்க்கே போட்டேன் நான். எப்போவுமே இந்த மாதிரி பிராண்டட் ட்ரெஸ்ஸை ரஃப் யூஸ்க்கு போட்டோம்னா லைஃப் வரும், நல்ல லைஃப் வரும். மெஷினில் போட்டு வாஷ் பண்ணினாலும் அந்த வெளுத்து போகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம மார்க்கெட்டில் எடுக்கிற ட்ரெஸ் வந்து அடிக்கடி வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து தண்ணியெல்லாம் படும் இல்லையா? ஸோ அதனால் அடிக்கடி வந்து அது அழுக்கு பிடிச்ச மாதிரியும் வாஷிங் மிஷினில் போடுறதுனால ஃபேட் ஆன மாதிரியும் ஆகிடும். ஸோ பிராண்டட் ட்ரெஸ்ஸை நம்ம ரஃப் யூஸ்க்கு போட்டுக்கிட்டோம்னா ஓரளவுக்கு லைஃப் வரும். ஆனால் அது கரெக்டாக அந்த கம்மியான விலைக்கு எடுக்கிற ட்ரெஸ் பார்த்தோன்னா நிறையா கலெக்ஷன் வச்சுக்கலாம், நம்ம விதவிதமாக போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக இது பார்த்தா ஒரு 400 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா கரெக்டாக ஒரு 7 ட்ரெஸ்னால் 7, 10 ட்ரெஸ்னால் 10 ட்ரெஸ் தான் வச்சுக்க முடியும். அந்த வாரத்துக்கு அதை மட்டும் போட்டுக்கலாம், அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் லைஃப் வரும். ஸோ நான் வந்துட்டு இனிமேல் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். நீட்டாக அயன் பண்ணி போட்டுக்கிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பசங்க பொண்ணுங்களாம் நல்லா படிக்கல அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து அம்மா தான் வந்துட்டு ரெஸ்பான்ஸை எடுத்துக்கணும், அம்மா தான் வந்து பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களே வந்து நம்மளை உதாசீனப்படுத்துவாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு சிலர் சொல்லலைன்னாலும் அவங்க வீட்டில் நடக்கிற இதை பார்த்தாவே நமக்கு தெரியும். நல்லா படிக்கிற குழந்தைங்க அப்படின்னா அவங்க அம்மாவை நல்லா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அவங்க அம்மா சொல்லி தான் படிச்சாங்க, அவங்க அம்மா சொல்லி தான் குட் பிஹேவியர் வந்திருக்கு, அவங்க அம்மா இது பண்ணி தான் எல்லாமே வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனால் ஆக்சுவலாக அது வந்து கிடையாது.
ஏன்னா பசங்க வந்து நம்ம டீச் பண்ணுறோம், நம்ம நல்ல இதாக சொல்கிறோம். ஆனால் வந்து அவங்க இது பார்த்தோன்னா அவங்களோட ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் ஒரு ஒரு மென்டாலிட்டி இருக்கும். விளையாட்டு பிள்ளைங்களாக கூட இருக்கலாம், அல்லது படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணாலுமே ஓரளவுக்கு தான் அவங்க படிப்பாங்க. ஸோ படிக்கிறதுக்கும் அம்மா தான் எல்லாம் படிக்க வைக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நம்ம நம்ம முன்னாடி இருந்தாங்களே நம்மளோட தாத்தா பாட்டி ஏஜில் இருந்தவங்களாம் அப்படி தான் சொல்லுவாங்க. என்னென்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து பொன் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா, இங்கே பாரு அவள் பாரு பொண்ணை பெற்று வச்சிருக்கிறா, இவ என்ன இது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பொண்ணு பிறந்ததுக்கு அந்த அம்மா தான் வந்து ரீசன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது அந்த கதை தான்.